வாயில் போட்ட உடனே அப்படியே மெல்ட் ஆகி உள்ளே போயிடுங்க. அந்த மாதிரி ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு கப் அதில் தண்ணி ஊற்றி மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்த அதே கப்பில் ரெண்டரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இன்னொரு பேன் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி கேஷ்யூவை நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதே பேனில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஆட் பண்ணி ஹாஃப் கப் ரவை ஆட் பண்ணி நல்ல கோல்டன் கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி கீயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம மெஷர் பண்ண அதே கப் எடுத்து அகெயின் ஒரு ஹாஃப் கப் கிரேட்டட் கோகனட் எடுத்து அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண பருப்பு ரெடியாக இருக்கும். ஸோ அதையும் இதோட ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி இதோட ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும் போது உங்களுக்கு நல்ல லிக்விடாக தெரியுங்க. பட் லேட்டர் வந்து நல்லா சுருண்டு ஒட்டுக்கா வரும். டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு சால்ட்டும் ஃப்ளேவருக்காக ஏலக்காவும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ண கேஷ்யூவோட ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்த அப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கவர் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் சூப்பராக நீங்கள் சர்வ் பண்ணலாம்.